நண்பர்களே, ஜாதகத்தில் லக்கண முடக்கம், அதாவது ஜென்ம லக்கணம் முடக்கமாகி இருந்தால் இது போன்ற ஜாதகர்கள் இதற்கு பரிகாரமாக மதுரையில் பெரியார் பஸ் நிலையம் அருகிலுள்ள இன்மையிலும் நன்மை செய்வார் என்ற ஒரு கோவில் உள்ளது. அந்த கோவிலுக்கு சென்று ரூபாய் 2000 பணம் கட்டினீர்கள் என்றால் உங்களுக்கு லக்கண ஜென்ம லக்கண முடக்க தோஷம் நிவர்த்தி செய்வார்கள். இதை செய்த பின்பு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்திலையும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திலையும் உங்களோட திருமண வாழ்க்கையிலும் மிகச்சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். செய்து பாருங்கள், பலம் பெற்று வாழ்வாங்கு வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.